எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா ஆவாரம் பூச்செடி. இந்த ஆவாரம் பூச்செடி பற்றி கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன், கொஞ்சம் சுருக்கமாக. உடம்புக்கு ஆரோக்கியம் எப்படின்னா, இந்த உடம்புல வந்து ஒரு சிலருக்கு இந்த கற்றாழை வாடை வரும், அரிப்பு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த முகத்துக்கு கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு, அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எது எது வைக்கிதுன்னா, சரும ஆரோக்கியம், முகப்பொலிவு, நீரிழிவு கட்டுப்பாடு, அப்புறம் இந்த உடல் சூடு இருக்கிறவங்க, தோல் வறட்சி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும். இப்போ எப்படின்னா, எப்படி சொல்கிறது, ஆவாரம்பூ வந்து பொடியை எப்படின்னா பொடி பண்ணி நல்லா காய வச்சு பொடி பண்ணி டீலேயும் கலந்து சாப்பிட்லாம், இல்லை பூவை தனியாகவும் சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா கஷாயமாக போட்டு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் போட்டு சாப்பிட்டாக்கா எப்படின்னா, இந்த உடம்புல அரிப்பு இருக்கிறது, அப்புறம் இந்த கற்றாழை விஷயம், துர்நாற்றம் வீசுதில்ல, இந்த ஒரு சிலர் கற்றாழை வாடை வரும், ஒரு பக்கமாக வந்து நின்னாங்களே அவங்களுக்கு இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஒரு 20 நாளைக்கு, ஒரு 20 நாளைக்காவது குடிக்கணும். 20 நாளைக்காவது குடித்தாதான் அந்த இது வரும். ஏன்னா இது வந்து இயற்கையாக வர்றது தானே, உடனே வராதுல்ல, இது வந்து இயற்கையாக வர்றது. அதனால் உடனே வந்து நமக்கு சரியாகணும்னா சரியாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆகும். எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஆவாரம் பூ இருக்குது. ஆவாரம் பூ, இந்த ஆவாரம் பூ வந்து நல்லா பொடி காய வச்சு நிழல்லையே காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. நல்லா நிழலில் காய வச்சு ஆவாரம் பூவை நல்லா மிக்சியில் போட்டு அடிக்கக்கூடாது, நல்லா அம்மியிலே வச்சு அரைக்கணும். அம்மியிலே வச்சு அரைச்சி, அதே மாதிரி தான் இந்த குடிக்கிறவங்களுக்கும் மிக்சியில் போட்டு அடித்து போடுவோம் அப்படின்லாம் அடிக்காதீங்க. அம்மியில் வச்சு அரைக்கணும். அம்மியில் வச்சு அரைச்சி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. எதையுமே மிக்சியில் போட்டு பண்ணாதீங்க, மிக்சியில் போடவே கூடாது.
மிக்சியில் போடாமல் அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துக்கிட்டு இந்த ஆவாரம் பொடியை, பூ ஆவாரம் பூ பொடியை பாலில் கலந்து நல்லா குழச்சி இந்த முகம், கழுத்து இதுக்கெல்லாம் அப்படியே கை, கழுத்து, கை, கால் எங்கெங்கே இருக்கோ எல்லாத்துக்குமே அப்படியே பூசி பூசி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் நின்று அரை மணி நேரம் விட்டு கழுவிடுங்க. கழுவிக்கிட்டு வந்து அதுக்கும் அப்படி தான் ஒரு 20 நாளாக எதாவது எல்லாமே ஒரு 20லேருந்து 25 நாள் கழுவிட்டிங்களா அந்த தேமல், இந்த நகை போடுவாங்க பாருங்கள் கழுத்தில் கருப்பு கருப்பாகிறதெல்லாம் பெண்கள், அவங்களுக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். முகம் வந்து பளிச்சுன்னு வரும், முகம் பொலிவாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த நீரிழிவு, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு அதுக்கு மெயின் எங்களுக்கு பூவாகவும் சாப்பிட்லாம். இங்கே வந்து பூ நிறையா இருக்குது. அது எப்படின்னா ஆவாரம் பூ பொடியை சொன்ன மாதிரி தான் இதில் அரைக்கணும், அம்மியிலேயே அரைக்கணும். அம்மியிலேயே அரைச்சி நல்லா நிழலில் காய வைக்கணும். பூவை நிழலில் காய வச்சு அம்மியில் அரைச்சி பனங்கருப்பட்டி இருக்குல்ல, பனங்கருப்பட்டி, அது ஒரிஜினல் பனங்கருப்பட்டியாக இருக்கணும். எல்லாம் இப்போ வந்து ஒரிஜினலில் எங்கே கிடைக்கிது? ஒரிஜினல் பனங்கருப்பட்டி தான் இருக்கணும். அது எங்கிட்டாவது நல்லா கண்டுபிடிச்சிக்கோங்க. ஒரிஜினல் கருப்பட்டி வாங்கி அதோட ஏலக்காய் சேர்த்து டெய்லியும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா காலையில் காலையில் வெறும் வயிற்றுல உங்களுக்கு மாத்திரையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நீங்கள் எதை வேணாலும் சாப்பிட்லாம். இதை நான் வந்து எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், ஏன்னா நிறையா பேர் பார்த்துருக்கீங்க. அதனால் ஆவாரம் பூ வந்து இயற்கையாக வர்றது. முடிஞ்ச வரைக்கும் பனங்கருப்பட்டி வந்து ஒரிஜினல் பனங்கருப்பட்டி கண்டுபிடிங்க. ஒரிஜினல் பனங்கருப்பட்டி இங்கே எங்கே இருக்குது? இந்த ராமேஸ்வரம் பக்கம் போனால் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு டைம் போயிருந்தேன். அங்கே தான் பனை மரம் நிறையா அதிகமாக இருக்குது. பனை மரம் வந்து பனங்கருப்பட்டி வந்து அங்கே தான் தயார் பண்ணுறாங்க. நான் பார்த்துட்டு வந்தேன். வாங்கலை, நான் பார்த்துட்டு வந்தேன். நான் ஒரு வேலையாக போயிருந்தேன். ஒரிஜினல் பனங்கருப்பட்டி அங்கே தான் இருக்குது. அதனால் வேணுங்கிறீங்க வாங்கி வாங்கி இந்த பவுடரை கலந்து ஆவாரம்பூ பொடியை கலந்து சாப்பிடுங்க.
நீரிழிவு நோய் இருக்கிறவங்க மாத்திரைலாம் வேண்டாம். மாத்திரை போட போட நமக்கு ஆபத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே. ஆவாரம்பூ கிடைக்காது. இங்கே வந்து நிறைய இருக்குது ஆவாரம்பூ. ஆவாரம்பூ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேணால் ரெடி பண்ணி வைக்கிறேன். ஆவாரம்பூ வேணுங்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நம்பர் அனுப்புங்க, நான் அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் இயற்கையாக கிடைக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.